Welcome Chris land promoter. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த புதிய வீடு ரெண்டே முக்கால் சென்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. ஒரு புதிய வீடு. இதற்கு முன்னாடி நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். இந்த வீடு ஓனர் நம்ம சப்ஸ்கிரைபர், ஓனர் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர். அவங்க சார் இன்னும் வீடு விற்பனை ஆகலை, நம்ம நேற்று நேரடியாக நம்மளை பார்த்து ஆஃபீஸில் வந்து சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி மறுபடியும் அவங்களுக்காக நம்ம இந்த வீடியோ போடுறோம். பாருங்கள், வீட்டு வெளியே கார் பார்க்கிலே ஒரு வாஷ் பேசன் அழகாக வச்சுருக்காங்க. ரெண்டு கார்னாலும் இந்த வீட்டில் நீங்கள் விட்டுக்கலாம். அப்படி அழகான கார் பார்க் வசதியோடு இந்த வீடு உருவாக்கியிருக்காங்க. கிழக்கு திசையை பார்த்து உங்களுக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. என்ட்ரன்ஸில் உங்களுக்கு அழகான கதவு தேக்கில் அமைச்சிருக்காங்க. ஹாலு போன உடனே உங்களுக்கு ஹாலு, டிவி ஸ்டாண்டும் ஒரு சிம்பிளான பட்ஜ் மாடலில் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. இந்த வீடு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே கூடின குவாலிட்டியில் தான் போட்டிருக்காங்க. சின்ன பட்ஜெட்டில் வீடு கட்டி கொடுக்கணும் அந்த நோக்கத்தில் தான் அவங்க இந்த வீடு கட்டியிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்திலே புதிய வீடு ரெண்டே முக்கால் சென்ட் இடத்துல முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வீடு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். வேறு எங்கேயுமே நம்ம கேள்விப்பட்டதில்லை. முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு அழகான வீடு, கிச்சன் அழகான கிச்சன் அமைச்சிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு, ஒரு மாடி வீடு தான் உங்களுக்கு இது. வீட்டுக்கு மின் பக்கத்துலேயே உங்களுக்கு படிக்கட்டு அமைச்சிருக்காங்க. மேலே ஒரு மாடி நீங்கள் எடுக்கணுனாலும் உங்களுக்கு வசதியாக எடுத்துக்கலாம். சுற்றிலும் வீடுகள் இருக்குது உங்களுக்கு. இந்த வீட்டு பக்கத்துலேயே ஏத்தாலே வீடு இருக்குது, சைடில் வீடு இருக்குது. இது ஒரு ஊர் மத்தியில் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நாகர்கோயிலேருந்து இங்கே வரும்போது பிள்ளையார்புரம், அதுக்கு அடுத்தது கேசவன்முதூர், அப்படி இந்த ஊர்களெல்லாம் இருக்குது. மணிக்கட்டி பொட்டல் அப்படி இந்த ஊர் பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. சுற்று வட்டார பகுதி பேரை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ஊர் மெயின் ஊர் உங்களுக்கு தெரிஞ்ச ஊர் பிள்ளையார்புரம், கேசவன்புதூர், கேசம்புதூர், கேசவன் புத்தந்துறை கிடையாது, கேசவம்புதூர். அதுக்கு அடுத்து மணிக்கட்டி பொட்டல், காத்தாடி தட்டு இப்படி சொல்லுவாங்க. இந்த ஏரியாவில் தான் இந்த வீடு நடு நல்ல ஊர் மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. நல்ல பாதுகாப்பான ஏரியா உங்களுக்கு. பக்கத்துலேயே உங்களுக்கு ஸ்கூல் இருக்குது, சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. ஹார்டன் கோர்ட் சொல்லி பெரிய ஸ்கூலு இந்த வீட்டு பக்கத்திலே இருக்குது. இந்த வீட்டு பக்கத்திலே உங்களுக்கு ஒரு நூறு மீட்டரில் இந்த ஸ்கூல் இருக்குது. இப்படி எல்லா வசதியும் உங்களுக்கு இருக்குது இந்த வீட்டுக்கு. வீடியோ நல்லா பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீ குறைஞ்ச பட்ஜெட்டில் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளிநாட்டில் இருப்பீங்க, வந்து தங்குறதுக்கு வேணும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் சின்ன பட்ஜெட்டில் எனக்கு வீடு வேணும் அப்படி விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வாடகை வீட்டில் இருப்பீங்க, சொந்த வீடு ஒன்று வாங்கணும் குறைஞ்ச பட்ஜெட்டில் அப்படி நீங்கள் விரும்பினாலும் இந்த வீடு உங்களுக்கு அழகான வீடாக இருக்கும். வீடியோ நல்லா பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு வாங்கலாம் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோ நல்லா கிளியராக எடுத்திருக்கோம். எல்லாம் வீட்டை சுற்றி வர மாதிரி இடம் விட்டுருக்காங்க, சுற்றி வரலாம். உங்களுக்கு நல்ல காம்பவுண்டு வசதி, கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணுங்கள், ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு முடிச்சு தரலாம். CHRIS LAND PROMOTER YouTube channel உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.